இலங்கையில் சமணம். மகாவம்சம் என்பது இலங்கை வரலாற்றைக் கூறும் பௌத்த நூல், பழைய நூல். இந்நூல் வழி கி. மு. 4ஆம் நூற்றாண்டு அளவிலேயே சமணம் ஈழத்தில் இருந்தமை அறியப்படுகிறது. பாண்டுகாபயன் என்பவன் கி. மு. 377 முதல் 307 வரை இலங்கையை ஆண்ட அரசன். இவன் காலத்தில் அனுராதபுரம் என்ற புதிய தலைநகரம் அமைக்கப்பட்டது. அப்புது நகரில் சமண முனிவர்களுக்கு தனியாகப் பள்ளிகள், கோயில்கள் கட்டிக் கொடுக்க அரசன் ஆணையிட்டான் என்று மகாவம்சம் குறிப்பிடுகிறது. நிகந்தமலை என்ற இடத்தில் நிகந்த ஜோதிய என்ற சமண முனிவர்க்கு வீடுகட்டிக் கொடுக்கப்பட்டது. நிகந்த கும்பண்ட என்ற சமண முனிவர்க்கு ஒரு பள்ளிவாசல் கட்டித் தரப்பெற்று, அப்பள்ளிவாசலுக்கு சிங்கள அரசன் பாண்டுகாபயன் பெயரும் இடப்பட்டது. இவற்றுடன் ஆசீவகர்க்காக தங்கும் இடங்களும் புதிதாக கட்டிக் கொடுக்கப்பட்டன. சமண சமயம் இந்நூலில் நிகண்டமதம் என்றும் ஆசீவகமதம் என்றும் குறிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட குறிப்புகள் கி. மு. 377 முதல் 307 வரை அளவிலேயே சமணம் அரசனின் அரவணைப்போடு ஈழத்தில் இருந்ததை காட்டுகின்றன. டி. சி. மகாசன் என்பார் இதற்கு முன்பேகூட ஈழத்தில் சமணம் இருந்தது என்று நிறுவுவார். அனுராதபுரத்தில் உள்ள அபயகிரி தூபத்திற்கு அண்மையில் இரண்டு சிலைகள் கிடைத்துள்ளன. அவை இரண்டும் சமண முனிவர்களின் சிலைகள். அவற்றுள் ஒன்று சிரவண பெல்கோலாவில் உள்ள கோமதேசுவரரை ஒத்திருக்கிறது என்கிறார் அவர். இச்செய்தி அனுராதபுரத்தில் சமண முனிவர்களின் இல்லங்கள் அரசனால் கட்டிக் கொடுக்கப்பட்டன என்ற மகாவம்சம் தரும் செய்தியை உறுதி செய்கின்றன. இக்காலத்தில் இருந்த சிங்கள வேந்தன் பாண்டுகாபயனின் காலம் கி. மு. 377 முதல் 307 வரை என்பது முன்பு சுட்டப்பட்டது. மகாசன் கருத்துப்படி அம்மன்னனது காலம் கி. மு. 437 ஆகும். இது சரியெனில் கி. மு. 5ஆம் நூற்றாண்டு அளவிலேயே சமணம் இலங்கையில் இருந்தது தெளிவாகிறது. இலங்கைக்குச் சமணம் தமிழ்நாட்டு வழியேதான் போயிருந்தல் வேண்டும். பௌத்தம் தமிழகம் வந்து அதன் பின் இலங்கையில் சென்று பரவியது. அது போலவே சமணமும் முதலில் தமிழகத்திற்கு வந்து பின்பே இலங்கை சென்றிருத்தல் வேண்டும். சமண முனிவர்கள் ஆறுகளையோ ஏரிகளையோ கடந்து செல்லலாம். பெருங்கடல்வழிப் பயணம் செய்தல் ஆகாது. ஆதலால் வடநாட்டில் இருந்தோ அல்லது கலிங்க நாட்டில் இருந்தோ நேரே கடல் வழியாக சமணம் இலங்கை சென்று பரவுதற்கு இடமில்லை. ஆதலின் இலங்கைக்கும் தமிழ் நாட்டின் தென்கோடி முனைக்கும் இடையேயுள்ள தொலைவு ஓர் ஆற்றளவுதான். இடையில் உள்ள கடலும் ஆழமற்ற அலைகளின் பெரும் ஆரவாரமற்ற பகுதியாகும். ஆதலின் கி. மு. 5ஆம் நூற்றாண்டில் ஈழம் சென்ற சமண முனிவர்கள் தமிழகத்தில் இருந்து சென்றவர்களே என்பது தெளிவு. ஆதலால் கி. மு. 5ஆம் நூற்றாண்டளவிலேயே தமிழகத்திலும் சமணம் அறிமுகமாகி இருத்தல் வேண்டும்.